எனக்காக ஒரு வார்த்தை சொல்லி என் மனக்கவலை தீர்ப்பாயே வள்ளி. எனக்காக ஒரு வார்த்தை சொல்லி என் மனக்கவலை தீர்ப்பாயே வள்ளி. உனக்காக ஒரு சேலை ஒளி சிந்தும் மணிமாலை, உனக்காக ஒரு சேலை ஒளி சிந்தும் மணிமாலை, இனிப்போடு பழக்கூடை ஈவேனே இது வேலை. எனக்காக எனக்காக ஒரு வார்த்தை சொல்லி என் மனக்கவலை தீர்ப்பாயே வள்ளி. வள்ளி உன் அருளின்றி மோட்சமில்லை, அந்த வள்ளல் முருகேசனின் கடாட்சமில்லை. வள்ளி உன் அருளின்றி மோட்சமில்லை, அந்த வள்ளல் முருகேசனின் கடாட்சமில்லை. அள்ளி அள்ளி தரும் என் தாயல்லவா, அள்ளி அள்ளி தரும் என் தாயல்லவா, நான் அம்மா அம்மா உனது சேயல்லவா. எனக்காக எனக்காக ஒரு வார்த்தை சொல்லி என் மனக்கவலை தீர்ப்பாயே வள்ளி. எனக்காக ஒரு வார்த்தை சொல்லி என் மனக்கவலை தீர்ப்பாயே வள்ளி.